திருச்சிற்றம்பலம். சிவாலயங்களிலே நடக்கின்ற பாரிவேட்டை என்கின்ற மிருக யாத்திரை என்பது சிவாலய உற்சவங்களில் ஒரு அங்கமாக இருக்கின்றது. பொதுவாக எட்டாம் நாள் சில ஆலயங்களில் நடைபெறுவதாக இருக்கின்றது. பாரிவேட்டை என்றும் பார்வேட்டை என்றும் மிருக யாத்திரை என்றும் அழைக்கப்படுகின்ற இந்த உற்சவத்தின் தாத்பரியம் ஆகமங்களிலே கூறப்பட்டிருக்கின்றன. சிவாலயங்களில் நடக்கின்ற உற்சவங்கள் இறைவனாரின் பஞ்ச கிருத்தியங்களை உணர்த்துவதாக அமையும். அந்த வகையில் மிருகயாத்திரை என்பது எம்பெருமானின் சம்ஹார கிருத்தியத்தை விளக்குவதாக அமைகின்றது. அதிலும் மிருகயாத்திரை என்ற பாரிவேட்டையில் சுவாமி குதிரை மீது பவனி வருவார். அஸ்வவாகன ஆரோகண திருக்காட்சி அன்று பக்தர்களுக்கெல்லாம் கிட்டும். சிவாலயங்களிலே சந்திரசேகர சுவாமி பாரிவேட்டைக்கு செல்வதாக சில ஆலயங்களில் உற்சவங்கள் நடைபெறும். முருகப்பெருமான் வேட்டை திருவிழாவுக்கு எழுந்தருளுவார். தனி முருகப்பெருமான் ஆலயங்களிலும் சிவாலயங்களிலும் முருகப்பெருமான் இந்த வேட்டை திருவிழாவுக்கு எழுந்தருளுவார். புரட்டாசி மாதம் வருகின்ற நவராத்திரி விஜயதசமி அன்று சுப்பிரமணிய சுவாமி அல்லது அம்பாள் அல்லது சந்திரசேகரமூர்த்தி மிருகயாத்திரை என்கின்ற பாரிவேட்டைக்கு எழுந்தருளி அந்த ஊரின் ஈசான திசையான வடகிழக்கு பாகத்திற்கு வந்தருளி அங்கே வைக்கப்பட்டிருக்கின்ற வன்னி மரத்திலோ அல்லது வாழை மரத்திலோ அம்பு போடுவார்கள். எம்பெருமான் ஏறி வருகின்ற குதிரை அது வேதக் குதிரை என்று திருவிளையாடல் புராணத்திலே விரிவாக காட்டப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீமத் மாணிக்க வாசக சுவாமிகளுக்காக குதிரை சேவகனாக எழுந்தருளிய பெருமான் அந்த குதிரையின் மீது ஏறி வருகின்ற திருக்காட்சியை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் வர்ணிக்கும் பொழுது இந்த குதிரை அதனுடைய அங்கங்கள் எதை உணர்த்துகின்றன என்று நமக்கு விளக்குகின்றார். சுவாமி ஏறி வருகின்ற குதிரை நான்கு பாதங்களை உடையது. அது தர்ம அர்த்த காம மோக்ஷம் என்ற நான்கு. குதிரையின் இரண்டு காதுகள் அவை ஞான காண்டமும் கர்ம காண்டமும். விஷயங்களை கடந்த ஒருபாடாகிய பரஞானம் அபரஞானம் என்பதே வேதமாகிய குதிரையின் இரண்டு கண்கள். குதிரையின் முகமே வேதத்தின் விதி. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற விதி விலக்கு குதிரையின் வால். ஆகமங்கள் எம்பெருமானின் திருப்பாதத்தின் புற அணிகலன்களாக இருக்கின்றன. அந்த ஆகமங்களிலே விரித்துரைக்கும் மந்திரங்களாகிய சதங்கை, கிண்கிணி மாலை, சிலம்பு என்பவைகள் ஆகமங்கள் விரித்துரைக்கும் மந்திரங்களாக இருக்கின்றன. சூரிய சந்திரர்கள் குதிரையின் குளம்பின் மேலிடத்தில் உள்ள புடைப்புகளை குறிக்கின்றார்கள். குதிரைக்கு பிரணவமே கடிவாளம். அறுவகை புறச்சமயங்களாகிய போர் செய்யும் சேனைகள் மூலத்தோடு ஒளியச் செய்யும் வெற்றியை உடையது அந்த வேத குதிரை. பிரம்மனது முகங்கள் என்பது லாயம். அண்டகோடிகளெல்லாம் திரண்டு அமைந்த முதுகு வேத குதிரையின் முதுகு. அதன் மேல் பிரபல ஸ்ருதி என்னும் சேனத்தை உடைய குற்றமில்லாத வேதங்களையே சிவபெருமான் இவ்வாறு குதிரையாக கொண்டருளினார். எனவே எம்பெருமான் வேத குதிரையர்.
வேதத்தின் முடிந்த பொருளாய் இருப்பவர், வேத ரூபர், வேத அதீதர், வேதநாதர், பாசஞானத்தால் காணப்படாதவர் என்ற உண்மைகளை சுவாமி குதிரையின் மீது ஆரோகணித்து வருவது உணர்த்துகின்றது. அதோடு மட்டுமல்ல, பொருளாய் காணப்படாத ஆகாயமும் இருநூற்று இருபத்து நான்கு புவனங்களும் அஷ்ட பர்வதங்களும் சப்த சமுத்திரங்களும் சப்த பாதலங்களும் பஞ்சபூதங்களுமாகி ஆன்ம கோடிகளிடம் அவ்வவற்றின் அறிவுமாகி எல்லாமாய் அல்லவுமாய் மனத்தில் பேதமாயிராமல் அபேதமாய் கவர்ந்து நிற்கும் கலந்து நிற்கும் வாசியை கொண்டவர் என்று நூல்கள் கூறுகின்றன. வாசி என்பது குதிரையையும் குறிக்கும். அது மட்டுமல்ல, சுஷும்னா நாடியில் பிரணவ வாசியை நிறுத்தி விஷயங்களில் மனதை செல்லவிடாமல் திருப்பி ஒரு குறிப்பிலே நிலைக்கச் செய்து ஆறு ஆதாரங்களையும் தரிசித்து அஜபா சக்தி சிவாத்மிகையாய் நிற்கும் கிரமத்தையும் அறிந்து அவைகளையும் கடந்து ஆயிரம் இதழ்களை உடைய கமலத்தில் சவாரி செய்து அமிர்தபானம் செய்து நிற்கும் சிவயோகிகளது ஞானாமிர்த அவஸ்தையிலே சிவபெருமான் சுகோதயமயம் வாசி மேலாக விளங்கி நிற்பார் என்ற உண்மை இங்கே கூறப்படுகின்றது. எனவே எம்பெருமான் அஸ்வத்தின் மீது ஆரோகணித்து வரும் திருக்காட்சி அது லயக்கிரம சம்ஹார கோலம் என்று போற்றப்படும். உற்சவ விளக்கம் என்னும் நூல் இந்த மிருகயாத்திரை அல்லது பாரிவேட்டையின் தாத்பரியத்தை கூறுகின்றது. மன்னிய கலாதி ஏழும் ஆணவ மலமும் மாய தன்னியல் வேட்டையாடும் தன்மையும் கொண்டு நாதன் சின்மய குடிலை வில்லும் சிற்பரை அம்பும் சேர்த்தி பன்னெடுங் கருவி தோற்ற பகையற உலாவலுற்றார் என்று உற்சவ விளக்கம் என்கின்ற நூல் கூறுகின்றது. இந்த வேட்டை திருவிழா சம்ஹார யாத்திரை, மிருக யாத்திரை என்று கூறப்படும். வேட்டைக்குச் செல்லும் பொழுது வேட்டைக்குச் செல்கின்ற காடு அது சம்சாரம் என்கின்ற காடு. அந்த காட்டில் இருக்கின்ற பன்றி போன்ற விலங்குகள் ஆணவ மலத்தை குறிக்கின்றன. மான் போன்ற விலங்குகள் கன்ம மலத்தை குறிக்கின்றன. பட்சிகளெல்லாம் மாயாமலத்தை குறிக்கின்றன. இந்த மும்மலங்களும் ஆன்மாவை சார்ந்து நின்று வருத்துகின்ற துஷ்டர்கள். அஞ்ஞானத்தை உண்டு பண்ணுகின்ற இந்த மும்மலங்களை அடக்கி சிவபெருமான் ஆன்ம கோடிகளுக்கு சாயுஜ்யம் கொடுக்கும் குறிப்பாகவே இவ்வுற்சவம் நடைபெறுகின்றது. இதனை எட்டாவது தினத்தில், உற்சவத்தின் எட்டாவது தினத்தில் செய்க என்று ஆகமங்கள் கூறுகின்றன. இவ்வாறு பாரிவேட்டையின் தாத்பரியம் ஆகமங்களிலே விரித்துரைக்கப்படுகின்றது. அச்சுவேலி சிவஸ்ரீ குமாரசுவாமி குருக்கள் அருளிய மகோற்சவ விளக்கம் என்ற நூலிலும், இலங்கை மேலை புலோலி நா கதிரைவேற்பிள்ளையின் சிவக்ஷேத்ராலய மகோற்சவ உண்மை விளக்கம் என்ற நூலிலும் இந்த விளக்கங்கள் எல்லாம் காணப்படுகின்றன. எம்பெருமாட்டி ஸ்ரீ மீனாட்சி அம்பிகா சமேத ஸ்ரீ சுந்தரேஸ்வர பெருமான் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.